Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப சிம்பிளான ஒரு சுவையான side dish recipe தாங்க பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தப்பம், சப்பாத்தின்னு எல்லா வகையான டிஃபன் வெரைட்டிஸ் கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து பொரிய விட்டுட்டு கூட ரெண்டு துண்டு கல்பாசி சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக வேண்டாம், ரெண்டு துண்டு கல்பாசி சேர்த்துனா போதுமானதாக இருக்கும். கூடவே மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயத்துக்கு கூட ரெண்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு பொன்னிறமாக வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரே ஒரு நாட்டு தக்காளி, மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. நாட்டு தக்காளியே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். தக்காளி நல்லா கொலைய வதங்கி வரணுங்க. தக்காளி வதங்குற டைமில் நம்ம அந்த குருமாக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் அரை மூடி தேங்காய் அளவுக்கு பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது கூட சேர்த்துட்டு இது கூடவே ஒரே ஒரு நாட்டு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியை எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே தக்காளி வதக்கும் போது சேர்த்துருக்குறோம், அதனால் அரைக்கிறதுக்கு ஒரு தக்காளி சேர்த்தாலே போதுமானதாக இருக்கும். கூடவே சின்ன சைஸ் சின்ன வெங்காயமாக ஒரு பத்து வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. நல்லா பெரிய சைஸ் சின்ன வெங்காயமாக சேர்த்துனீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து எட்டு பல்லு சேர்த்துனா போதுமானதாக இருக்கும். கூட ரெண்டு துண்டு இஞ்சி, மீடியம் சைஸ் இஞ்சி துண்டு ரெண்டு சேர்த்துட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாங்க. அடுத்ததான் இது கூட காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு துண்டு பட்டை, சின்ன துண்டு பட்டையாக ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஏற்கனவே நம்ம எண்ணெயில் சோம்பு பொரிச்சு எடுத்துருக்குறோம். மசாலா அரைக்கும் போது அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு கசகசா எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருக்கீங்க. நீங்கள் இந்த கசகசாக்கு பதிலாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ஒரு பத்து பல்லு முந்திரி பருப்பு எடுத்து தண்ணியில் ஊற வச்சும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அந்த மாதிரி எது வேணால் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா கொலைய வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்தா மசாலா விழுது சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு kurma உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கலாம். நம்ம கசகசா சேர்த்துருக்கனால நல்லா கொதிக்கும் போது நல்ல திக்னஸ் கொடுக்கும். அதனால உங்களுக்கு kurma கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த அளவுக்கு ஆரம்பத்திலே தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா இது கூட காரத்துக்காக நான் ஏற்கனவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். இப்போ கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த குருமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துட்டு ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இதெல்லாம் நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நான் கரம் மசாலா சேர்க்கலை, வெறும் சாம்பார் தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு உப்பு காரம் செக் பண்ணதுக்கப்புறமா இது ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா தள தளன்னு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கொதிச்சு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா மேலே கொத்தமல்லி தழை தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான சுவையான kurma ரெடி. இது இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தப்பம்னு எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்குங்க.
ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த kurma ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.